வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் பார்க்குறது அழகான Vazhainar pattu saree தான் பார்க்க போகிறோம். இந்த saree எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree வந்து Vazhainar pattu saree. அவங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இது என்ன சாரின்னு. பட்டு saree தான். இந்த சாரியில் வந்து நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைனும் இருக்கும். அதேமாதிரி பார்டர் இல்லாத சாரீஸும் இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும். எப்படி நார்மலாக காஞ்சிபுரம் பட்டு saree இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் பெருசாக இதில் வந்து ஜரி பார்டர் வந்து நிறைய டிசைன் இருக்காது, சிம்பிளான டிசைனில் தான் இருக்கும். அது வந்து நீங்கள் வீடியோவை பார்க்கும்போது தெரியும். சில சாரியில் வந்து டிசைன் பார்டர் இருக்கும், சில சாரியில் வித்தவுட் பார்டர் தான் வரும். இந்த சாரியில் வந்து புட்டாஸ் இருக்கும். அதாவது நீங்கள் பார்டர் இல்லாத சாரிலையுமே வந்து அங்கங்கே நிறைய புட்டாஸ் இருக்கும். அது குட்டி குட்டி புட்டாஸும் இருக்கும், பெரிய பெரிய புட்டாஸும் இருக்கும். இந்த மாதிரி கலந்து தான் இருக்கும். நீங்கள் அதனால் வீடியோவை கவனமாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச அந்த பார்டர் டிசைன் உள்ள சாரியை மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு கொடுத்துருவாங்க. இந்த saree without ப்ளவுஸில் தான் வருது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணுன்னா சில்க் சாரியோட ப்ளவுஸோ, சில்க் ப்ளவுஸோ இல்லை சில்க் காட்டன் ப்ளவுஸோ நீங்கள் வாங்கி இதுக்கு மேட்சாக வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ட்ரை க்ளீன் தான் பண்ணணும். இது வந்து நார்மல் வாஷ்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தால் அந்த பூந்திக்கோட்டை போட்டு அதில் நல்லா நுர வர அளவுக்கு அதை தண்ணியில் ஊற வச்சு அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் இதை போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா வீட்டிலே வாஷ் பண்ணிக்க முடியும். நீட்டாக அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம காஞ்சிபுரம் பட்டு saree அளவுக்கு வெயிட் இருக்காது. அதே மாதிரி இதில் பெருசாக ஜரி பார்டர் அந்த மாதிரி எதுவும் இல்லாததுனால இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ சில ஜரீஸ் வந்து குத்தும், அப்போ நமக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆகும். இந்த சாரியில் அந்த மாதிரி ஜரி பார்டர் அதிகமாக இருக்காது. இதே மாதிரி ஸ்ட்ரைப் வரக்கூடிய சாரீஸும் இருக்குது. அதுதான் நம்ம முன்னாடியே சொன்னது. நீங்கள் வீடியோவை கவனமாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும், இல்லைன்னா ஸ்கிப் ஆயிரும். உங்களுக்கு ஸ்கிப் பண்ணிங்கன்னா மிஸ் ஆயிரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு புதுசாக இப்போ தான் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் இருக்க sarees வந்து இப்போ வந்த கலெக்ஷன், அதனால் நீங்கள் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உடனே ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லேட் பண்ணிங்கன்னா இந்த saree miss ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
உங்களுக்கு சாரீ பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்கிது, என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸுமே வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்துடும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். உங்களோட நம்பர் ரொம்பவே செக்யூராக இருக்கும், எல்லாருக்கும் விசிபிளாக இருக்காது. அதனால் நீங்கள் தாராளமாக கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாரியும் ஏதோ ஒரு விதத்தில் ரொம்பவே அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து டேசல், பல்லுவில் வந்து டேசலும் போட்டு கொடுத்துருவாங்க. நார்மலாக ஒரு பட்டு சாரியில் என்ன மாதிரி டேசல்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி டேசல் இதுலேயும் வந்துடும். அதனால உங்களுக்கு இது பிரிஞ்சு வருமா அந்த மாதிரி கவலையும் இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாரீ பிடிக்கும். இது வந்து நேச்சுரலான வாழை நார்லேருந்து அந்த பட்டையை எடுத்து அதிலேருந்து நாரை உரித்து அந்த நாரை நூலாக மாற்றி தான் நமக்கு இந்த சாரீ நெய்கிறாங்க. சாரீ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு உடம்புல வந்து ஹீட்டை க்ரியேட் பண்ணாது. வாழை நாருங்கிறது வந்து உங்களுக்கு வாழை மரத்துலேருந்து எடுக்குதுன்னு தெரியும். அப்போ அது நேச்சுரலான ஒரு பொருள். எப்படி நம்ம காட்டன் வந்து நமக்கு நேச்சுரலான ஒரு திங்ஸாக இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் ஒரு நேச்சுரலான பொருள். அப்படிங்கிறதுனால நமக்கு பாடியில் வந்து ஹீட்டை க்ரியேட் பண்ணாது. ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் ஒரு பட்டு சாரீ கட்டிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் உட்காந்துருக்கணும் அப்படின்னா இந்த சாரீ நீங்கள் தாராளமாக யாருக்கு வேணாலும் ப்ரிஃபர் பண்ணலாம். இதில் சிம்பிளான சாரீஸும் இருக்குது, இதில் கிராண்டான சாரீஸும் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வரக்கூடியது கிராண்டாக இருக்கும். ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா கூட தாராளமாக நீங்கள் இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். ஏன்னா நார்மல் காஞ்சிபுரம் பட்டு சாரிக்கும் இந்த பட்டு சாரிக்கும் ரொம்பலாம் டிஃப்ரென்ஸ் இருக்காது. இதில் வந்து மேக்ஸிமம் சிம்பிளான ஒரு டிசைன் இருக்கும், அதுதான் உங்களுக்கு இருக்குமோ தவிர மற்றபடி அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்லாம் பெருசாக எதுவுமே இருக்காது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற இந்த லைக்கும் கமெண்ட்டும் நம்ம வீடியோஸை இன்னும் ஒரு 10 பேருக்கு கொண்டு காட்டும். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.